Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்துடைய செல்ல குழந்தைகள் எல்லாருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் விரும்புகிற பர்சன் மட்டுமே கிடையாது, இந்த உலகத்தையே நீங்கள் உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிசம்பர் மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வர சண்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம், நம்மளை தேடி நிறைய உறவுகள் வரணும், நம்ம மேலே பாசத்தை காட்டுற நிறைய உறவுகள் வேணும், நம்மளை தேடி இந்த உலகமே வரணும், நம்ம பெரிய ஆளுங்களாக இருக்கணும்னு நிறைய பேர் நினைப்போம். அதே மாதிரி நம்ம விரும்புகிற பர்சன் நம்ம கூட இருக்கணும், அவங்களுக்கு எப்பவுமே நம்ம மேலே பாசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நம்ம நார்மலாக எல்லா மனுஷங்களும் ஆசைப்படுற விஷயம்தான். உலகமே வரணும் அப்படின்னு இல்லைனாலும் நம்மளை தேடி சில பேராவது இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். எப்போ நம்மளை தேடி சில பேர் வருவாங்க அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கும்போது, நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கும்போது மட்டும்தான் நம்மளை தேடி சில பேர் வருவாங்க. கரெக்டாக? அப்போ தான் நமக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. அப்போ வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே உங்கள் சேலரியிலேருந்து நிறையா பண்ணுறீங்க. அப்போ எல்லாருமே உங்கள் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. சடனாக அந்த வேலையை விட்டு நீங்கள் நின்றுட்டீங்க. நார்மலாக நீங்கள் வேலைக்கு போன மாதிரி, வேலைக்கு போகும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி சில டைலாக்ஸ் வந்து உங்ககிட்ட நீங்கள் வேலைக்கு போகாதப்ப பேசுகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். லைக் அவங்க வந்து நீங்கள் வேலைக்கு போகலன்னு குத்தி காட்டுறதுக்காகலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் அது உங்களுக்கு லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். இதை நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது விளையாட்டாக சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதே விஷயத்த வேலைக்கு போகாதப்ப சொல்லும்போது நமக்கே அது ஹர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓ, நம்ம வேலைக்கு போகலை, அதனால தான் நமக்கு இங்கே மரியாதை இல்லை அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக தோணும். இது வந்து நார்மலான சைக்காலஜி தான். ஏன் அப்படின்னா கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கும்போது நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகுது, நம்மளுடைய தேவை இந்த குடும்பத்துக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்க நம்ம மேலே காட்டுற பாசத்தை நம்மளால் உணர முடியுது. இதே வந்து நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னா அதே பாசம் அவங்களுக்கு இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்க தெரியாமல் ஏதாவது வேர்ட் சொல்லிட்டாங்கன்னா அந்த பாசத்தை நம்மளால் உணர முடியாது. இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அங்கே குறைஞ்சிரும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை அப்படிங்கிறது உணர்றதுனால தான் அந்த டைமில் நமக்கு அந்த மாதிரி தோணுது. சில வீடுகளில் வந்து வேலைக்கு போகலைன்னா லோவாக ட்ரீட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, அது வேற. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொந்த வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யுங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, ஓ நான் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ என்கிட்ட எதுவுமே சொல்லல, இப்போ நான் சும்மா இருக்கிறதுனால என்கிட்ட சொல்கிறீங்களான்னு சொல்லி பக்கத்து வீட்லேயே பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். இத்தனைக்கும் அவங்க அம்மா வந்து சும்மா தான் சொல்கிறாங்க, இந்த ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ நான் சும்மா இருக்கேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ என்னென்னா அந்த வேலைக்கு போகாமல் இருக்கிறவங்களோட மைண்ட் செட்டில் தான் அந்த மாதிரி இருக்குது. அப்போது இந்த இடத்துல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கும்போது நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகுது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறோங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது. இதை தான் நம்ம வந்து வளர்த்திக்கணும். அதாவது நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட நிறையா அன்பு இருக்குது, அதை நீங்கள் கொடுக்குறீங்கிற பட்சத்தில் உங்களை தேடி எல்லாருமே வருவாங்க. ஆனால் அதே அன்பை நீங்கள் இன்னொருத்தங்க கிட்ட எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை அலட்சியமாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இதை நிறைய பேர்த்தோட லைஃப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வேணும்னு நினைக்கும் போது உங்களை நிறைய கன்வின்ஸ் பண்ணுவாங்க, உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவாங்க, நிறையா உங்களுக்காக பண்ணுவாங்க. இதே இது அவங்க தான் உங்கள் உலகம், அவங்க இல்லாமல் நீங்கள் இருக்கவே முடியாதுன்னு நீங்கள் காட்டினதுக்கப்புறம் அவங்க உங்களை அலட்சியப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அலட்சியப்படுத்த மாட்டாங்க, ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். அதை வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. மறுபடியும் நம்ம போய் கெஞ்சுறது, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறதுன்னு சொல்லி எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்மளும் கொடுக்குற இடத்துல இருக்கணும், வேணுங்கிறப்போ அவங்களுக்கும் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிற இடத்துலையும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ உலகத்தில் நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்ன தேடி நிறைய பேர் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு வராங்க அப்படின்னா, எனக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, இதை இவங்க கிட்ட ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேத்துக்கு சக்ஸஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறதுனால தான் என்னை தேடி வராங்க. கரெக்டாக? இப்போ வந்து நான் பாட்டுக்கு சும்மா வீடியோஸ் போடுறேன், அதில் வந்து யூஸ்ஃபுல்லாக எதுவுமே இல்லை அப்படின்னு வைங்களேன், யாருக்காவது என்கிட்ட வந்து பேசணும்னு தோணுமா? தோணாது இல்லையா? அப்போ எனக்கு இருக்கிற நாலேஜ் வந்து எனக்கான செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது, உங்கள் எல்லாத்தையும் என்னை அட்ராக்ட் பண்ண வைக்குது. கரெக்டாக? நான் சொல்கிற ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாகாவது இருக்குது, இல்லை ஒரு ஆறுதலாவது இருக்குது. ஸோ அப்போ என்னோட தேவை உங்களுக்கு இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, உங்களோட தேவை எனக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால நானும் வந்து உங்களுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். அப்போது அதை நம்ம உணரணும். அப்போது எப்பவுமே நம்மளோட தகுதிகளை உயர்த்திக்கிட்டே இருந்து நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உயரும், நிறைய பேர் நம்மளை தேடி வருவாங்க. இதுதான் இங்கே விஷயம். அப்போது நம்மளுடைய தகுதியை நம்ம உயர்த்திக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே வந்து நம்மளுடைய தகுதியை விட்டு நம்ம இறங்கி வரும்போது தான் அடுத்தவங்க நம்மளை லோவாக ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ அடுத்தவங்க நம்மளை லோவாக ட்ரீட் பண்ண வைக்கிறதே யாருன்னா நம்மளாக தான் இருப்போம். ஸோ எப்பவுமே நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய இயல்புலேயே இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். எப்பவுமே நம்மளுடைய தகுதியை விட்டு இறங்கி வந்துட்டால் யாராக இருந்தாலும் நம்மளை வந்து லோவாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதை வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம லவ் பண்ணுறோம்னா அவங்க தான் நமக்கானவங்கன்னு நினைக்கிறோம் தான். ஆனால் அவங்க வந்து லோவாக இருக்காங்க, அவங்க வந்து நம்ம லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க இருக்காங்க, அவங்க பின்னாடி இறங்கி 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 லோவாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் கிடையாது.
ஸோ நம்ம உயரத்தில் இருக்கோம் அப்படின்னா அவங்களே உயரத்துக்கு வர வைக்கணும், அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள வர வைக்கணும் நம்மளை தேடி. அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுட்டு நடக்கும்போது தான் ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் இருக்கும். எப்போ உங்களோட தகுதியை விட்டு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, உங்களுக்கான லவ்வை கேட்டு கேட்டு வாங்குறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குற இடத்துல இருக்கிற மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கிற இடத்துல இருக்கிற மாதிரியும் தோணும். இதனால தான் நிறைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, நிறைய பார்த்திங்கன்னா பிரேக்கப்ஸ் எல்லாமே வருது. ஸோ இதெல்லாமே புரிஞ்சுட்டு நடந்துக்கும் போது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நிறைய எஃபர்ட் போட்டே ஆகணும். ஏன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கிற இடத்துல தான் செல்ஃப் லவ் நிறையா இருக்கும். செல்ஃப் லவ் இருந்தால் தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். இந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர் ரிலேட்டட் தான். அப்போது உங்களை நீங்களே பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் தகுதியை உயர்த்திக்கணும். இப்போ எனக்கு வேலைக்கு போனால் எல்லாரும் என்னை மதிக்கிற மாதிரி தோணுதுங்கிறது அவங்களோட மைண்ட் செட் கிடையாது, நம்மளோட மைண்ட் செட்டு. அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளை நம்ம மதிக்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டோம். நம்மளால முடிஞ்சதே இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இப்போ நான் வேலைக்கு போகலை அப்படின்னா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்வேன். அப்போ தான் வந்து ஓகே நம்ம இந்த குடும்பத்துக்கு தேவையானவங்க, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணுறோம், நம்ம மூலயமா இந்த உலகத்துக்கு தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி உங்களோட தகுதிகளை நீங்கள் உயர்த்திக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் க்ரோ ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட்டு உங்களை உங்களுக்கு பிடிச்சதுனா தான் மற்றவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். இப்போது நான் வந்து என்னோடய அறிவை வளர்த்திக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பேன், நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ தான் எனக்கு என்ன பிடிக்கும். ஒரே விஷயத்தையே வச்சுட்டு நான் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கேன்னா எனக்கே ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிரும்ல, ஏன்னா நம்ம இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிக்கணும், புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும், நிறையா மக்களுக்கு நம்ம உதவணும்னு நினைக்கும் போது நிறையா நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம். ஸோ எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நமக்கு வந்து சேலஞ்சஸ் வரலாம், அதில் நிறையா லெசன்ஸ் நமக்கு Universe கற்றுக் கொடுப்பாங்க. அடுத்து மணி விஷயத்தில் நிறைய சேலஞ்சஸ் வரலாம், அதில் நம்ம நிறைய கற்றுப்போம். இந்த மாதிரி நிறைய கற்றுக்குறோங்கிற ஒரு ஃபீல் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். நீங்கள் சேலஞ்சஸை பார்த்து பயப்பட மாட்டீங்க. இப்போ நானே சொல்கிறேன், ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லும்போது நிறைய பேத்துக்கு சக்ஸஸ் ஆகுது. அதே மாதிரி மணி ரிலேட்டடாகவும் அப்படி தான். அதே மாதிரி ஹெல்த்தும். அப்போ எப்போ நான் ஹெல்த் வந்து ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்தேன் அப்படின்னா எங்கள் அப்பாவோட விஷயம் வரும்போது தான். அப்போ ஹெல்த்துங்கிறது ஒன்று இருந்தால் தான் எது இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறதையும் நம்ம அப்போ தான் உணர்வோம். இந்த மாதிரி எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வருது. ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சேலஞ்சஸை உங்களுக்கான லெசன்ஸாக பார்க்க ஆரம்பிங்க. உடனே வந்து நான் நிறையா பண்ணேன், என்னோட Universe எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி லோவாக திங்க் பண்ணாமல் ஏதோ ஒன்று நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், ஏன்னா Universe வந்து எப்போவுமே தப்பு பண்ண மாட்டாங்க, நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், நான் என்ன சேஞ்ச் பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு ஓப்பன் அப்பாக இருங்க. ஃபஸ்ட்டு நல்லா மைண்ட் வந்து ப்ராட் மைண்டடாக வைங்க. சென்சிட்டிவாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கு ஒத்தே வராது, புரியுதுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவாக தான் இருக்கீங்க, அதனால தான் இறங்கி இறங்கி போய் பேசுகிறீங்க. உங்கள் பர்சன் இல்லாமல் உங்களால் வாழ முடியாதுங்கிற வேர்டெலாம் சொல்கிறீங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அது வந்து எமோஷன்ஸ் ஒரு ட்ரூ லவ்வில் வர விஷயம் தான். ஆனால் சிம்பிளாக யோசிங்க, நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருந்தால் தான் வாழ்க்கையில் ஹாப்பியாக இருக்க முடியும். சென்சிட்டிவாக இருக்கிறது வந்து சில நேரங்களில் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரங்களையும் உங்களை ஹாப்பியாக இருக்க வைக்காது. ஏன்னா வேர்ல்டு வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் உங்களையும் ஓட சொல்லலை. பட் இருந்தாலும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்க கற்றுக்கோங்க. உங்களோட தகுதியை உயர்த்திக்கோங்க, உங்களோட ஞானத்தை உயர்த்திக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஸோ உங்களை உங்களுக்கே பிடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்கள். இப்போது கொடுக்குற இடத்துல நீங்கள் வந்துட்டீங்க, உயர்வான இடத்துல இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்கல்ல. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட தகுதியை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நிறையா பணம் சம்பாதிக்கணும்னா அந்த பணம் எப்போ உங்ககிட்ட வரும்? அதுக்கான ஞானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்ககிட்ட நிறையா பணம் வரும். இப்போ அம்பானி இருக்காங்க, பில்கேட்ஸ் இருக்காங்க, அவங்க சும்மா பணக்காரங்க ஆயிட்டாங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு பணத்தை பற்றி சைக்காலஜி தெரியும். அவங்க கடுமையாக உழைப்பாங்க, பணத்தை லவ் பண்ணுவாங்க, பணத்தை பற்றி பாசிட்டிவாக மட்டுமே நினைப்பாங்க. அதே மாதிரி அந்த பணத்தை எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன். இப்போ அம்பானி வந்து 5000 கோடி செலவில் வந்து கல்யாணம் பண்ணுறாருன்னா அவர் எத்தனை பேத்துக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறாரு. சும்மா எல்லாரும் அவர்கிட்ட இருக்கு செலவு பண்ணுறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சிம்பிளாக யோசிங்க, அவர் எத்தனை பேத்துக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு, வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அவங்க ட்ரெஸ் எடுக்கிறாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை தயாரித்தவங்களுக்கு அவங்க ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க இல்லையா? அப்போது நம்ம நேர்மறையாக இருக்கும்போது பெரிய பெரிய வாய்ப்புகளை நம்மளால ஈர்க்க முடியும். அப்போ பெரிய பெரிய வாய்ப்புகளை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தகுதி உயர்ந்துடும். காதலுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. காதலிக்கும் போது இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது காதலிக்கிறவங்கிறவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சா? இல்லை இல்லையா? வாழ்க்கை ஃபுல்லாக வாழணும். அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் லைஃப் லாங் கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களால் லைஃப்பில் ஹாப்பியாக இருக்க முடியும். சும்மா வந்து நீயும் நானும் ஒன்று தான், எப்பவுமே நீ எனக்காக இருப்ப அப்படியெல்லாம் சினிமா டைலாக் பேசுனீங்கனாலாம் ஒத்தே வராது. ஏன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினிமா டைலாக் மட்டும்தான். இங்கே வந்து அவங்க தனியான இண்டிவிஜுவல், நீங்கள் தனியான இண்டிவிஜுவல். உங்களுக்காக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், அவங்களுக்காக அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். கரெக்டாக? ஸோ ப்ராக்டிக்கலாக இருந்து பழகுங்க. எப்படி இருந்தால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு யோசிங்க. ப்ராக்டிக்கலாக இருந்தீங்கன்னாவே உங்களை எல்லாத்துக்குமே பிடிச்சிரும். உண்மை அதுதான். ப்ராக்டிக்கல் அப்படின்னா நீங்கள் நீங்களாக இருக்கிறது, இன்னொருத்தவங்களுக்காக நீங்கள் மாறாமல் இருக்கிறது. உங்களை நீங்களே விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. எது வந்தாலும் சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ப்ராக்டிக்கலாக இருக்கிறது அப்படின்னா என்னென்னா சுச்சுவேஷனை ஈஸியாக அக்செப்ட் பண்ணுறது. சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிட்டோம்னாலே அடுத்த அந்த சேஞ்சுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதெல்லாமே புரிஞ்சு உங்களை நீங்கள் உயர்த்திக்கிட்டே இருங்க. கொடுக்குற இடத்துல எப்பவுமே இருங்க. யூனிவர்ஸோட குழந்தைங்க அப்படின்னாலே கொடுக்குற இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ யூனிவர்ஸோட குழந்தை ஆகணும் அப்படின்னா அன்பை எல்லாருக்குமே கொடுங்க. நீங்கள் ஏன் ஒரு பர்சனை மட்டுமே அடையணும்னு நினைக்கிறீங்க? நிறைய அன்பு அடையணும், இந்த பிரபஞ்சமே எனக்கான சொந்தம் அப்படிங்கிறத உணர்ந்து எல்லாருக்கும் கொடுக்குற இடத்துல நீங்கள் வளருங்க. உங்களோட ஞானத்தை உயர்த்துறீங்க, உங்களோட தகுதியை உயர்த்துறீங்க, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயர்த்துறீங்க அப்படின்னா அதில் எத்தனை பேத்துக்கு நன்மை இருக்குது? இப்போ நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க இல்லையா? அப்போ அதை நம்பி இருக்கிறவங்களுக்கு அது ஹெல்ப் ஆகும் இல்லையா? அப்போது நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு தேவை. அதனால தான் இன்னுமே நம்ம இந்த பூமியில் இருக்கோம். ஸோ இதெல்லாமே உணர்ந்து உங்களோட தகுதியை உயர்த்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரும்புகிற பர்சன் மட்டும் கிடையாது, உலகமே உங்கள் பின்னாடி தேடி வரும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேத்துக்கு மோட்டிவேஷனாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே மோட்டிவேஷனாக இருங்க, உங்களை நீங்களே உயர்த்திக்கோங்க. உங்கள் கோல்ஸ் வந்து பெருசாக செட் பண்ணுங்கள், ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறுங்க. அதை தான் சொல்லுவேன், எப்போவுமே நம்ம வந்து கோல்ஸ் பெருசாக வச்சுருவோம், ஆனால் நம்ம பெருசாக ஸ்டெப் எடுத்துக்கணும்னு நினைக்கிறதுனால தான் அது நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. சின்ன சின்னதாக ஸ்டெப் எடுங்க, ஒவ்வொரு நாளும் உயருங்க, ஒவ்வொரு நாளும் உங்கள் ஞானத்தை உயர்த்திக்கோங்க, நிறையா புக்ஸ் படிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை உங்களுக்கே பிடிக்க ஆரம்பிக்கும். நல்ல உறவுகளை, ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதுதான் உண்மையான சந்தோஷத்துக்கான வழி. உங்களை நீங்கள் டிபெண்ட் பண்ணி வாழ்கிறது மட்டும்தான் உண்மையான சந்தோஷம். ஸோ அது மூலமாக ஒரு அன்பை நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பை வாங்கிக்கிறவங்களும் உங்களை தேடி வருவாங்க, அவங்களும் உங்களுக்கு திருப்பி அன்பை கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே பண்ணிட்டீங்கனாலே உங்கள் லைஃப்பில் ரிலேஷன்ஷிப் வந்து டிவைன் சக்ஸஸாகவே இருக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much friends.